அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ரமலா பிவி அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ மாதவிடாய் பெண்கள் பள்ளிவாசலுக்குள் நுழையலாமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. சில பேர் நுழையலாம்னு சொல்கிறாங்க, சில பேர் நுழையக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, இது சம்பந்தமாக மார்க்கம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில், பாதையை கடந்து செல்வோராகவே தவிர நீங்கள் செல்லாதீர்கள் அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்கிறான். இது யாருக்கு சொல்கிறான்டா, அந்த ஜுனுபாத், அதாவது வந்து இல்லறத்தில் ஈடுபட்டுட்டு குளிப்பு கடமையான நிலையில் இருக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் அந்த ஜுனுபாத்துங்கிற வார்த்தை எதையெல்லாம் வந்து அந்த இயற்கையாக அந்த குளிப்பு கடமையாகுமோ அந்த ஒரு நிலையை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அது வந்து ஸ்கலிதமானாலும் சரி, தாம்பத்தியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, மாதவிடாயாக இருந்தாலும் சரி, தொழுகைக்கு தடுக்கப்பட்ட விஷயம், தொழுகை தடுக்கப்பட்ட விஷயங்கள்ல இதெல்லாம் என்ன செய்யும், இந்த மாதிரி உள்ளவர்கள் தொழுகைக்கு நீ என்ன செய்ய பள்ளிவாசலுக்குள்ள போகாதீங்க, பாதையை கடந்து செல்வோராக தவிர அப்படின்னு என்ன செஞ்சிடறான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ வந்து இந்த மாதவிடாய் பெண்கள் வந்து பள்ளிவாசலுக்குள்ள என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. இதில் சில பேர் வந்து அந்த பாதையை கடந்து செல்வோராக தவிரன்னு நம்ம மொழிபெயர்த்த இடத்துல இவங்க சில பேர் என்ன மொழிபெயர்த்திருக்கிறாங்கன்னா, பயணிகள்னு சில பேர் போடுறாங்க, சில பேர் வந்து வழிப்போக்கர்கள் அப்படின்னு போடுறாங்க. இந்த வழிப்போக்கர்கள்னு போடுவதற்கு அந்த இடத்துல இடம் இருந்தாலும் ஆனால் அது வந்து சரியான ஒரு அர்த்தம் கிடையாது. அது ஏங்கிறத இன்ஷால்லா நான் பின்னாடி சொல்கிறேன். இல்லாட்டா அது சம்மந்தமான விரிவாக ஆய்வு செய்யப்பட்ட ஒரு ஆர்டிக்கல் இருக்குது, அதையும் நான் என்ன செய்கிறேன், போட்டு விட்றேன். அப்போ வந்து மாதவிடாய் பெண்கள் பள்ளிவாசலுக்குள்ள என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. பள்ளிவாசலுக்குள்ளே போகக்கூடாதுன்னா எது பள்ளிவாசல், அதை முதல்ல என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். பள்ளிவாசல்னா பள்ளிவாசல் வளாகமும் பள்ளிவாசல் தான், தொழுகை நடத்தக்கூடிய அந்த பிரதான இடமும் பள்ளிவாசல் தான். அப்போ அந்த தொழுகை நடத்தக்கூடிய பிரதான இடத்துக்குள்ளே என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. பள்ளிவாசலில் வந்து போகிறதோ, பள்ளிவாசலில் வந்து ஜனாசா வைக்கிற இடம்னு ஒன்று தனியாக வச்சுருப்பாங்க, பள்ளிவாசலில் வீர விளையாட்டு விளையாடுற இடம்னு வச்சுருப்பாங்க, சக்காத்து பொருளை சேர்த்து வைக்கிற இடம்னு வச்சுருப்பாங்க, அதே மாதிரி ரூம்புகள்னு தனியாக ஆலிம்கள் தங்குற ரூமுன்னு வச்சுருப்பாங்க. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் வந்து திண்ணை தோழர்கள்னு என்ன செஞ்சாங்க, அவங்க தங்குறதுக்குன்னு தனியாக இடம் இருந்தது. அதேமாதிரி போர்க்கைதிகளை கட்டி போடுறதுக்கு என்று பள்ளிவாசல்லே என்ன செஞ்சது, இடம் இருந்தது. இதெல்லாம் ஹதீஸுகளில் பள்ளிவாசல் என்று தான் வருது. அப்போ பள்ளிவாசலில் இவர்கள்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த திண்ணை தோழராக இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன செய்யும், அவங்க வந்து இருக்கக்கூடிய நேரத்தில் ஸ்கலிதமாகிறதுக்கு என்ன செய்யுது, வாய்ப்பு இருக்கிறது. அதுபோக வந்து ஒரு பெண்ணுக்கென்று, ஒரு கருத்த நிற பெண்ணுக்கென்று தனியாக ஒரு கூடாரம் அமைத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. பள்ளிவாசலை கூட்டி பெருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாங்க. அந்த மாதிரியான செய்திகள்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான மாதவிடாய் பெண்கள், குளிப்பு கடமையானவர்கள், இவர்கள் வந்து பள்ளிவாசலில் தொழுகக்கூடிய பிரதான இடத்துக்கு தான் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது ஒழிய மற்ற பள்ளிவாசல் வளாகத்திற்குள்ள என்ன செய்யலாம், தாராளமாக போகலாம். ஆனால் அந்த பள்ளிவாசலுக்குள்ள போகிறதாக இருந்தால் அந்த பாதையை கடந்து செல்வோராக தவிர நல்லா சொல்கிறாங்க இல்லையா. அந்த காலங்களில் பள்ளிவாசல் என்பது கூரை இந்த மாதிரி வேயப்பட்ட ஒரு ஓப்பன் பிளேஸாக தான் இருக்கும். இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் கடந்து போயிடலாம். அதுதான் பாதையாக இருக்குமே ஆனால் அப்படி கடந்து செல்லலாமே ஒழிய அங்கே போய் தங்குவதோ அங்கே போய் இருப்பதோ அந்த மாதிரி செய்வதான் கூடாது. ரெண்டாவது, இந்த மாதவிடாய் பெண்கள், குளிப்பு கடமையானவர்கள், இவர்கள் வந்து பள்ளிவாசனுடைய பிரதான தொழுகை இடம்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்துக்குள்ள என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அது போக பள்ளிவாசல் வளாகத்திற்குள்ள, அதுவும் பள்ளிவாசலை சேர்ந்தது தான், அதுக்குள்ளே என்ன செய்யலாம், தாராளமாக போகலாம் வரலாம். இப்போ வந்து பள்ளிவாசலில் போய் ஒன்றுக்கு இருந்துட்டு வந்தோம்னு ஒரு ஆள் சொல்லுவார். பள்ளிவாசலை தொழுகக்கூடிய இடத்துலயே ஒன்றுக்கு இருந்துட்டாரு இல்லை, பள்ளிவாசலில் ஒன்றுக்கு இருக்கிறதுக்குன்னு தனியாக என்ன செஞ்சிருப்பாங்க, இடம் வச்சிருப்பாங்க, கக்கூஸ் பாத்ரூம் கட்டி வச்சிருப்பாங்க. அங்கே போய் தான் ஒன்றுக்கு இருக்கிறது. அப்போ அது தனி இடம், அதுக்கெல்லாம் போகலாமாண்டா அதுக்கெல்லாம் போகலாம். அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் என்ன செய்யலாம், போகலாம். பள்ளிவாசனுடைய பிரதான மைய பகுதிக்கு என்ன செய்யற, தொழுகை நடத்தக்கூடிய இடம்னு ஒரு இடம் வச்சிருப்போமா இல்லையா, அந்த இடத்துக்குள்ள என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது என்பதுதான் சரியான ஒரு செய்தி என்பதை என்ன செய்யறோம், தெரிவித்துக் கொள்கிறோம்.